மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் தமிழகம் வந்து போனதுக்கு அப்புறமா தமிழக அரசியல் களத்துல ஏகப்பட்ட மாற்றங்கள் நடந்திருக்கு. நம்முடைய அமித்ஷா அவர்கள் தமிழகத்துக்கு எப்போ வந்தாலும் இங்க ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்திட்டு தான் போவாரு. இது எல்லாமே நமக்கு நல்லாவே தெரிஞ்சதுதான். அமித்ஷா அவர்கள் இப்ப சமீபத்துல தமிழகத்துக்கு வந்திருந்தார் இல்லையா, அவரு தமிழகத்துக்கு வருவதற்கு முன்னாடி தமிழகத்துடைய அரசியல் களம் எப்படி இருந்துச்சு? பாஜக மற்றும் அதிமுக இவங்களுடைய கூட்டணி உறுதியானதுக்கு அப்புறமா நம்ம திமுக எப்பவுமே பண்ணுவாங்க இல்லையா, அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் பண்றாங்க இல்லையா, அத மாதிரியான ஒரு மோசமான அரசியலை பண்ணியிருந்தாங்க. ஏகப்பட்ட அவதூறுகளை திமுகவுடைய கொத்தடிமைகளை வச்சு இங்க பரப்பிட்டு இருந்தாங்க. அவங்க கூட்டணிக்குள்ளேயே ஆயிரத்தி எட்டு நொல்ல நோட்டைகள் இருக்கும் பொழுது அதை பத்தி எல்லாம் பேசாம அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணாம அவங்க தொடர்ந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அதிமுக பாஜக இடையே சண்டை நடந்துட்டு இருக்கு, அந்த கூட்டணி நிக்கவே நிக்காது, நிலைக்கவே நிலைக்காது, அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிறவங்க வெளியே வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி தொடர்ந்து திமுகவின் கொத்தடிமைகளை வச்சுக்கிட்டு இந்த அதிமுக பாஜக கூட்டணி குறித்து வதந்திகள் தான் பரப்பிட்டு இருந்தாங்க. அதிமுக கூட்டணியை பிளவுபடுத்தணும், அந்த கூட்டணியை எப்படியாச்சும் உடைக்கணும்னு சொல்லி ஏகப்பட்ட சதி வேலைகளை பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல அவங்களுக்கு தோதா இருந்த இன்னொரு மேட்டர் என்ன தெரியுமா, பாமகக்குள்ள ஒரு சண்டை நடந்துட்டு இருந்தது பாருங்க. அதுதான் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ். இவங்க ரெண்டு பேருமே வெளிப்படையா சண்டை போட்டுக்கிட்டாங்க. பாமகக்குள்ள நடக்கக்கூடிய அந்த ஒரு சண்டையை வச்சுக்கிட்டு திமுக மற்றும் திமுக உடைய கொத்தடிமைகள் அவங்க எல்லாருமே தமிழகத்துல என்ன மாதிரியான நெரேட்டிவை செட் பண்ணாங்க, பாமக அதிமுக கூட்டணியில இருந்து வெளியே வந்துடும், பாஜகக்கும் பாமகக்கும் செட்டே ஆகாது, அவங்களுக்குள்ள ஒத்தே வராது, சண்டை போட்டு வெளியே தான் வர போறாங்க. பாமகக்குள்ள நடக்கக்கூடிய இந்த ஒரு சண்டைக்கு காரணமே பாஜக தான், அமித்ஷா தான், அண்ணாமலை தான் அப்படின்ற மாதிரி என்னென்ன கர்மாந்திரத்தையோ பேசிட்டு இருந்தாங்க. அதே நேரத்துல தேமுதிக தலைவர் பிரேமலதா இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணிருந்தாங்க, அதிமுக எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, ராஜ்யசபா சீட்டு தரேன்னு சொல்லி எங்களை ஏமாத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி அதிமுகவுக்கு எதிராக சில குற்றச்சாட்டுகளை முன்னெடுத்து வச்சிருந்தாங்க. ஆல்ரெடி திமுக இந்த அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்கணும், நமக்கு எதிராக யாரும் பெருசா கூட்டணி வச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஏகப்பட்ட வேலைகளை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பிரச்சனை இல்லைன்னாலும் அங்க பிரச்சனை இருக்கு, அவங்களுக்குள்ள சண்டை நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயத்த பரப்பிட்டு தான் இருந்தாங்க. கரெக்டா பாருங்க, அந்த நேரத்துலதான் பாமக, தேமுதிக, இன்னும் ஒரு சில பேர்லாம் அதிமுக கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சில பேர்லாம் திமுகக்கு தோதாக அவங்களுக்கு ஏத்த மாதிரியான விஷயத்த பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பதான் திரு குருமூர்த்தி அவர்கள் பாமக தலைவரை சந்திக்க போறதா செய்தி வந்திருந்தது. அதுக்கப்புறமா அமித்ஷா அவர்களும் வந்தாரு. இது எல்லாமே நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா திமுகவுடைய கனவுல, அந்த கனவுல நாலு லோடு மண்ணள்ளி போட்டு சமாதி கட்டின மாதிரி ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. அதிமுக கூட்டணியிலிருந்து பாமக மற்றும் தேமுதிக இவங்க ரெண்டு பேருமே வெளியே வந்துடுவாங்க, இவங்க ரெண்டு பேருமே திமுக கூட்டணியில தான் வந்து சேர போறாங்க அப்படின்ற மாதிரியான நெரட்டிவ் செட் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்களுடைய வாயை அடைக்கிற மாதிரி பாமக மற்றும் தேமுதிக இவங்க ரெண்டு பேருமே இப்ப திமுகவுக்கு எதிராக களத்துல இறங்கியிருக்காங்க. என் முடிவில் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி திரு ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவர் என்ன பண்ணிருக்காரு, அவர் என்ன பண்ண போறாரு, திமுக ஆட்சி காலகட்டத்துல நடந்த அவலங்களை குறித்து மக்கள் கிட்ட நான் எடுத்து சொல்ல போறேன், நான் ஒரு பயணம் மேற்கொள்ள போறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை இப்போ இப்போ சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தேமுதிக தலைவர் பிரேமலதா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி தான் அமைக்கும், திமுக வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்க சோசியல் மீடியால பாத்திருக்கலாம், நிறைய இடங்களை கூட பாத்திருக்கலாம், தாத்தா காலத்து திமுக தெரியுமா, தாத்தா காலத்து திமுக தெரியுமா அப்படின்ற மாதிரி இப்போ இங்க இருக்கக்கூடிய இந்த கொத்தடிமைகள்லாம் பேசுவாங்க.
அந்த தாத்தா காலத்து திமுக நடந்த மாதிரியான கேவலமான மோசமான அரசியலை விட இப்போ சமீபத்துல தமிழகத்துல இந்த திமுக உடைய கொத்தடிமைகள் ரொம்ப ரொம்ப மலிவான அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. அமித்ஷா அவர்கள் வருவதற்கு முன்னாடி வரைக்கும் அவங்க பண்ணிட்டு இருந்த அந்த மலிவான அரசியல் மூலியமா பாஜக மற்றும் அதிமுக கூட்டணியை நாம உடைக்கலாம், உடைக்க முடியும் அப்படின்றத அவங்க நம்புனாங்க. ஏகப்பட்ட பிளான்ல வேற போட்டு வச்சிருந்தாங்க. பட் அது எதுவுமே இப்ப நடக்கவே இல்லை. திமுகவுடைய கனவு பகல் கனவா மாறிடுச்சு. இவ்வளவு நாள் திமுக என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? மற்ற கட்சிகளை குறித்தும் மற்ற கூட்டணிகளை குறித்தும் அவதூறுகள் பரப்பிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய கொத்தடிமைகளை வச்சுக்கிட்டு ஏகப்பட்ட வதந்திகளை பரப்பிட்டு இருந்தாங்க. அந்த கூட்டணிக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து மட்டும் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ திமுக கூட்டணிக்குள்ள பிரச்சனை ஆரம்பமா இருக்கு, அதிகமா இருக்கு. கம்யூனிஸ்டுகள் மற்றும் விசிகா இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வெளிப்படையாவே திமுகவை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சமீபத்துல கம்யூனிஸ்டுகள் என்ன சொல்லியிருந்தாங்க? நாங்க போன முறை வாங்கின மாதிரி குறைவான சீட்டுகளா வாங்க மாட்டோம், கண்டிப்பா இந்த முறை நாங்க அதிகமான சீட்டுகளை தான் வாங்குவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. விசிகாவும் பாத்தீங்கன்னா அதே மாதிரியான கருத்து தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் திமுக உடைய கூட்டணி கட்சிகளுக்கு திமுக ரொம்ப ரொம்ப கம்மியான சீட்டுகளை மட்டும்தான் ஒதுக்கி இருந்தாங்க. அவங்களுக்கு ஆட்சியில பங்கும் வேற தரல. இது வரைக்கும் தமிழகத்துல எந்த ஒரு அரசியல் கட்சிகளும் ஆட்சியில பங்கு கொடுத்ததே கிடையாது, கூட்டணி கட்சிகளுக்கு பங்கே கொடுத்தது கிடையாது. பட் இப்போ பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருக்க போகுது. கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய ஒரு ஆட்சியானது கூட்டணி ஆட்சியா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணி ஆட்சி அப்படின்ற பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனா என்ன, எங்களுக்கு சீட்டு அதிகமா வேணும் அப்படின்ற மாதிரியான பிரச்சனை மட்டும் எல்லாருமே பண்ணுவாங்க. திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் பண்ணுவாங்க. உண்மையாலேயே அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணியில தான் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. வெளிப்படையாவே அவங்க பிரச்சனை பண்றாங்க. திமுகவுக்கு எதிரான விமர்சனங்களை முன்னெடுத்து வைக்கிறாங்க. திமுக ஆட்சியில நடந்த விஷயங்களுக்கு எதிராக அவங்க போராட்டம்ல வேற பண்ணிருக்காங்க. ஆனாலும் தமிழகத்துல இருக்கக்கூடிய ரெட் லைட் மீடியா, இங்க இருக்கக்கூடிய இந்த மீடியாக்கள் அது குறித்துள்ள வாயை திறந்து பேசுறதே கிடையாது. சொல்லி வச்ச மாதிரி எல்லா ஊடகங்களும் பின் டிராப் சைலண்டா தான் இருக்காங்க. அதே மாதிரி இந்த ரெட் லைட் மீடியா இன்னொரு கேவலமான வேலையும் பார்த்து வச்சிருக்காங்க. அமித்ஷா அவர்கள் மதுரையில பேசும் பொழுது திமுக ஆட்சியில நடந்த ஊழல்களை குறித்தும் திமுக செய்த ஊழல்களை குறித்தும் திமுக ஆட்சியில தமிழகத்துல நடந்த அவலங்களை குறித்தும் எடுத்து சொல்லியிருந்தாரு. ரொம்ப ரொம்ப முக்கியமா அந்த விவகாரங்களை பாயிண்ட் அவுட் பண்ணி பேசியிருந்தாரு. இந்த நாட்டின் உள்துறை அமைச்சர் இந்த மாநில அரசு செய்யக்கூடிய அவலங்களை குறித்து எடுத்து பேசுறாரு, பொதுமக்களிடையே எடுத்து பேசிட்டு இருக்காரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய ரெட் லைட் மீடியாக்கள் அது குறித்து பெருசா பேசவே இல்லை. அந்த மீட்டிங்ல அமித்ஷா அவர்கள் கூட்டணி ஆட்சின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு இங்க டிபேட்லாம் நடத்திட்டு இருக்கானுங்க. இவனுங்களா உண்மையாலேயே மீடியாவா இல்லைன்னா வாயில ஏதாச்சும் வந்துட போகுது. திமுக எதிர்கட்சியா இருக்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய இந்த ஊடகங்கள், இந்த சோ கால்டு ரெட் லைட் ஊடகங்கள் திமுகவுக்கு ஆதரவாக தான் பேசிட்டு இருந்தாங்க. திமுகவுக்கு ஆதரவாக வாழத்தான் ஆட்டிட்டு இருந்தாங்க. திமுக ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமாவும் பாருங்க, திமுகவுக்கு ஆதரவா தான் பேசுறாங்க, திமுகவுக்கு ஆதரவாக தான் வாலாடிட்டு இருக்கானுங்க. இவனுங்களா என்ன மாதிரியான ஜென்மமோ சத்தியமா தெரியலங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களை குறித்து தான் பார்க்க போறோம். நம்ம திமுகவை கழுவி கழுவி ஊத்தி காரி துப்பி வச்சிருக்காரு. முதல்ல இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்க, மத்தத பின்னாடி பார்க்கலாம்.
பர்சன்ட் கூட. இப்போ காங்கிரஸ்க்கு கடந்த முறை இருபத்தஞ்சு கொடுத்தாங்க, இந்த தடவை முப்பது பர்சன்ட்னா பத்து சீட்டு கூட கொடுக்கணும். அப்புறம் எல்லா கட்சிகளுக்கும் ஆறு ஆறுன்னு கொடுத்தவங்களுக்கெல்லாம் எட்டு எட்டுன்னு கொடுக்கணும். இது திமுக வந்து கூடிய வரைக்கும் இதை தவிர்க்க தான் விரும்புவாங்க. ஏன்னா மொத்தமாக தான் மட்டும்தான் ஆளணும், தான் மட்டும்தான் அதிகாரத்தை சுவைக்கணும், மற்றவங்களுக்கெல்லாம் வாய்க்கரிசி போடணுன்றது தான் திமுகவோட எண்ணமே ஒழிய அவங்க ஒருபோதும் அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். வேறு வழி இல்லாமல் அந்த நிலைமை வந்தால் தவிர. ரெண்டாயிரத்து ஆறில் அந்த நிலைமை வந்தது. கருணாநிதி ரொம்ப சாமர்த்தியமாக தொண்ணூத்தாறு சீட்டு தான் திமுக ஜெயிச்சுது. ஆனால் மத்தியில் நூற்றி நாற்பத்தி நாலு சீட்டு காங்கிரஸுக்கு இருந்தது, பிஜேபிக்கு நூற்றி முப்பத்தேழு சீட்டு, ஏழு சீட்டு தான். அப்போ திமுக கிட்ட இந்த இருபது எம்பிஸை வச்சு தான் காங்கிரஸ் அங்கே கவர்மெண்ட்டே போச்சுங்க. அதனால் சோனியா காந்தியை கன்வின்ஸ் பண்ணி இங்கே இருக்க காங்கிரஸுக்கு மந்திரி சபையில் இடம் வேணுன்ற கோரிக்கையை எழ விடாமல் கருணாநிதி பார்த்துக்கிட்டார். அதே மாதிரி பாமகவோட பதினெட்டு எம்எல்ஏக்களையும் ராமதாஸை சரி பண்ணி வாங்கிக்கிட்டார். நல்லா கவனி, இருபத்தி ரெண்டு சீட்டு துண்டு விழுந்தது, நூற்றி பதினெட்டு மெஜாரிட்டி, நூற்றி தொண்ணூத்தாறு சீட்டு தான் காங்கிரஸ் திமுக இருந்தது. காங்கிரஸோட முப்பத்தாறு சீட்டு வெளியிலேருந்தும் பி பாமகவோட பதினெட்டு வெளியிலேருந்தும் கொடுத்த ஆதரவில் தான் அந்த கவர்மெண்ட்டே நின்றுச்சு. இன்னைக்கு ஒருவேளை அப்படி ஒரு நிலைமை வந்ததுன்னா திமுக ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம், நூற்றி பதினெட்டு மேஜிக் மார்க், திமுக ஒரு தொ தொண்ணூத்தெட்டு சீட்டு அல்லது நூறு சீட்டுன்னு வச்சுக்கோங்களேன், பதினெட்டு சீட்டு துண்டு விழுதுன்னா இந்த தடவை கண்டிப்பாக வெளியிலேருந்து ஆதரவு கொடுக்க மாட்டாங்க.
பதினெட்டு சீட்டு.
நிச்சயமாக அதிகாரத்தில் பங்கு எல்லா கட்சிகளும் கேட்பாங்க. அதை நோக்கி தான் இந்த தடவை போகுது. ஆனால் அதை தேர்தலுக்கு முன்னால் ஒரு ப்ரீ கண்டிஷனாக கூட்டணி ஆட்சின்னு இவங்க வைக்க மாட்டாங்க. அந்த நெருக்கடியை ஸ்டாலினுக்கு கொடுக்க மாட்டாங்க. மாறா கூடுதல் இடங்களை கேட்பாங்க. ஸ்டாலின் ரெண்டுத்துக்குமே ஒத்துக்காமல் அல்வா கொடுத்துட்டு போன தடவை கொடுத்த மாதிரி வெறும் ஆறு தான் இஷ்டம் இருந்தால் இருங்க இல்லை போன்னு சொல்லுவாரான்னா அதுக்கு வாய்ப்பு குறைவு. ஏன்னா இந்த தடவை பிஜேபி அதிமுக கூட்டணி வந்து அது மிக மோசமான கண்டிஷனில் இருக்குதுன்றது உண்மை. ஆனால் விஜய் ஃபேக்டர் வந்து திமுகவுக்கு பெரிய ஆபத்தாக இருக்குது. டர்புலன்ஸ்வாங்க, அது மிக ஆபத்தான சேலஞ்ச். இருபத்தாறில் திமுகவுக்கு விஜய் தானே ஒழிய இந்த அலையன்ஸ் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸோட விஜய் தான் வந்து அவங்களுக்கு பெரிய சேலஞ்சு.
ஓகே, இந்த அலையன்ஸை விட விஜய் தான் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு.
விஜய் தான் மிகப்பெரிய சேலஞ்ச். ஏன்னா அவர் உடைக்கிறார் ஓட்டை. ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் இப்போ கீழே ஜெல் ஆகலை, இன்னைக்கு ஆகலை, இன்னும் ஆறு மாதம் எட்டு மாதம் இருக்குது.
ஓகே,
அதில் பத்து மாதத்தில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நான் மறுக்கல. ஆனால் ஆஸ் ஆஃப் நோ அவங்களுக்கு அது ஜெல் ஆகாதது ஒரு பெரிய அட்வான்டேஜ் டிஎம்கேக்கு. வேற விஜய்
இல்லை, அதுக்கு காரணம் இந்த மாதிரியான பேச்சுகள் தான் காரணமா இருக்கா?
எது
ஆஹ் நம்ம அலைன்ஸ் தான், கூட்டணி ஆட்சி தான்.
அது காரணம் கிடையாது.
ஓகே
பிஜேபியோட மதவாத அரசியல் பிஜேபியை மொத்தமாக தமிழ்நாட்டில் யாருக்குமே பிடிக்கல.
ஓகே
அதிமுக தொண்டர்கள்லேயே எழுபது பர்சன்ட் மேலே இந்த அலையன்ஸை வெறுக்கிறாங்க.
ஓகே
தலைவர்கள் வந்து தொண்டர்களை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணுறாங்க. நாளைக்கு அதில் வெற்றி பெறலாம், ஆனால் இன்றைக்கி அவங்க வெற்றி பெறலன்றதான் உண்மை. அதனால் ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் டேக் ஆஃபே ஆகலை. அதனால தான் விஜய்க்கு அழைப்பு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. திமுகவோட சேலஞ்சு வந்து இருபத்தி ஆறில் விஜய் ஃபேக்டர் தான்.
ஓ
ஆகவே இவங்க அதிகாரத்தில் பங்குன்றதை திமுக கூட்டணி பெருசாக கட்சிகள் எழுப்ப மாட்டாங்க, சீட்டு தான் கூட கேட்பாங்க. வேற ஏடிஎம்கேல வந்து அதிகாரத்தில் பங்குன்றது சீரியஸ் இஷ்யூவாகவே இருக்குது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால், ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் அதிமுக பாஜக குட்டி கட்சிங்கள்லாம் பாமக தேமுதிக எல்லாம் போயிடுவாங்கன்றாங்க.
ஓகே.
அந்த க பத்தொம்போது அலையன்ஸ் ரீசரக்ட் ஆச்சுன்னா, ஒருவேளை ஆட்சி மாற்றம் வந்ததுன்னா அமையப்போவது கூட்டணி ஆட்சியாக தான் இருக்கும். நிச்சயமாக எடப்பாடி ஏடிஎம்கே மொத்தமாக அவங்க மட்டுமே ஆட்சி எல்லாத்தையும் அனுபவிச்சதெல்லாம் இனிமேல் அந்த காலம்லாம் மலையேறிடுச்சுன்னு எனக்கு தோணுது. திமுக வந்து தனி மெஜாரிட்டி வந்ததுன்னா ஓகே, நூற்றி பதினெட்டு வராமல் அவங்களுக்கும் ஒரு பதினஞ்சு சீட்டு இருபது சீட்டு துண்டு விழுதுன்னா கண்டிப்பாக இந்த முறை ஸ்டாலின் அதிகாரத்தில் பங்கு கொடுத்தே ஆகணும், ஆட்சியில் பங்கு கொடுத்தே ஆகணும். ஸோ ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறில் கலைஞர் ஆண்ட மாதிரிலாம் ஸ்டாலினால் அதிகாரத்தில் பங்கு கொடுக்காம வெளியிலேருந்து ஆதரவு கொடுத்தெல்லாம் கண்டிப்பாக நிர்வாகத்தை நடத்த முடியாது.
ஆனா இல்லை, இந்த ஒரு பிரச்சனை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்த பிரச்சனை இன்னமும் நீடிச்சுட்டு தான் இருக்கு.
ம்
பாஜக உள்ள வந்துரும், அதனால நம்ம வந்து இதெல்லாம். ஆனா இப்பயும் அந்த பிரச்சனை இருக்க தானே செய்யுது. அப்ப இப்போ மட்டும் வந்து அதிகமான தொகுதிகள் கேட்கறீங்க.
ஆ அது நல்ல கேள்வி. ஆனால் என்னென்னா தொடர்ந்து அது இருந்துக்கிட்டே தான் இருக்குன்னா நாங்கள் ஏன் எங்கள் எங்கள் ஸ்பேஸை இழக்கணும்? சி இருபத்தி ஒன்றில் திமுக பண்ணது மிகப்பெரிய, அதாவது பட் அரசியலில் நல்லது கெட்டதுன்னு எதுவும் கிடையாது. கூட்டணி கட்சிகளை திமுக நசுக்கியது, கட்டை விரலின் கீழ் வச்சு நசுக்கியது. அவங்க வரலாறுலேயே சிபிஐ சிபிஎம் ஆறு சீட்டு ஜெய் நின்னது கிடையாது. ஆறு சீட்டுக்கு நீ தனியாகவே நின்றுட்டு போகலாமா? நீ போய் நின்று ஜெயிச்சுன்னா இப்போ ஆறு நின்று ரெண்டு தான் ஜெயிக்கிற, ரெண்டு இருந்தா என்ன இல்லாட்டின்னா?
இல்ல, இது இப்படி புரிஞ்சுக்கலாமா சார்? பாஜக வந்துரும்னு பயந்து நம்ம வந்து கூட்டணி வச்சு இது பண்ணோம். ஆனா இப்ப பாஜக வந்துடுச்சு அப்படின்ற பொருள் எடுத்துக்கலாமா?
ஆமாம், அதுதான் சண்முகமே சொல்கிறார். பாஜக நல்லா வளர்ந்துருக்குது.
வளர்ந்துருச்சு. ஆ
பத்து வருஷத்துக்கு முன்னால் இருந்ததை விட பாஜக கால் ஊன்ற ஆரம்பிச்சிருக்குன்றது உண்மை. இதை மறுப்பவர்கள் ஒன்று விவரம் அறியாதவர்களாக இருக்க வேண்டும், அல்லது வந்து உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசும் அயோக்கியர்களாக இருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் பாஜக பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட இன்று நன்றாக காலூன்றி இருக்கிறது, வளரத் தொடங்கி இருக்கிறது, வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பது உண்மை. உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அந்த சித்தாந்தம் வேறு ஒன்று ஆரம்பிச்சிருக்கு.
திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் ஆரம்பத்துல இந்த திமுக கூட்டணி கட்சிகளை குறித்து பேசியிருந்தார் இல்லையா? அந்த அளவுல பெருசா திமுக உடைய கூட்டணி கட்சிகள் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு தெரியாது. ஏன்னா திமுக உடைய கூட்டணி கட்சிகள் என்ன ஆனாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, திமுகவே கழுத்து பிடிச்ச அந்த கூட்டணி கட்சிகளை வெளியே தள்ளினாலும் சரி, திமுக உடைய கூட்டணி கட்சிகள் திமுக விட்டு வெளியே வரவே மாட்டாங்க. சத்தியமா சொல்றேன், அது மாதிரிலாம் அவங்க வெளியே வரவே மாட்டாங்க. ஏன் தெரியுங்களா? அந்த கூட்டணி கட்சிகளுக்கு தேவையான விஷயங்களை திமுகவை தவிர்த்து வேற யாராலையும் ஃபுல்ஃபில் பண்ணவே முடியாது. அவங்க கேட்கக்கூடிய விஷயங்களை திமுக மட்டும்தான் அவங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே செஞ்சும் கொடுப்பாங்க. திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் எக்ஸ்ட்ராவா சீட்டு கேட்டாலும் சரி, அவங்க ஆட்சியில பங்கு கேட்டாலும் சரி, இது எதுவுமே திமுக தரலனாலும் சரி, அந்த கூட்டணி கட்சிகளை எப்படி சரி பண்ணணும் அப்படின்றது நம்முடைய ஸ்டாலின் அவர்களுக்கு நல்லாவே தெரியும். பெருசா ஒண்ணும் கிடையாதுங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரெண்டு பொட்டி கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் பொட்டி பாம்பா அடங்கிடுவாங்க.
எக்ஸ்ட்ராவா ரெண்டே ரெண்டு ரெண்டே ரெண்டு பொட்டி போதும், அவங்க எல்லாருமே பொட்டி பாம்பா அடங்கிடுவாங்க. இது நல்லாவே திமுகவுக்கு தெரியும், திமுக தலைமைக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் பாருங்க எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் திமுக கூட்டணி கட்சிகள் பண்ணாலும், என்னதான் போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் பண்ணாலும், பொதுவெளியில திமுகவை விமர்சனம் பண்ணாலும் திமுக தலைமை அதெல்லாம் பெருசா கண்டுக்கிறதே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும், அவங்களுக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. அவங்க எல்லாருமே சும்மா இப்படி பேசுற மாதிரி பேசுவாங்க, கடைசியில நம்ம கிட்ட தான் வந்து நிப்பாங்க அப்படின்றது திமுகவுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் என்ன பிரச்சனை ஆனாலும் அவங்க பெருசா அதெல்லாம் கண்டுக்கிறதே கிடையாது. அதுக்கப்புறம் பாஜகவை குறித்து நம்ம திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் சில விஷயங்களா சொல்லியிருந்தாரு. பாஜகவுடைய மதவாத அரசியல் இங்க யாருக்கும் பிடிக்கவே இல்லை, பாஜகவை இங்க யாருக்கும் தமிழர்களுக்கு யாருக்கும் பிடிக்கவே இல்லை அப்படின்ற விஷயத்த சொல்லியிருந்தாரு. இவரெல்லாம் என்னத்த பத்திரிகையாளரோ எனக்கு உண்மையிலேயே தெரியலங்க. நான் அத்தனை வருஷமா பத்திரிகையாளரா இருக்கேன், நான் அந்த ஊடகங்கள்ல பத்திரிகையாளரா வேலை பார்த்திருக்கேன், எனக்கு எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரிலாம் இவர் வாய்க்கிழே கிழே பேசுவாரு. ஆனா இவர் பாருங்க பாஜகவை குறித்து எப்படிலாம் பேசிட்டு இருக்காரு. கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட அடிப்படை உண்மையே இல்லாம, ஒரு சதவீத உண்மை கூட இல்லாம எப்படிலாம் பேசுறாரு பாருங்க. தமிழக மக்களுக்கு பாஜகவை பிடிக்காம தான் பன்னிரெண்டு சதவீத ஓட்டு பாஜகவுக்கு கொடுத்திருக்காங்களா? தமிழக மக்களுக்கு திமுகவும் அதிமுகவும் அப்படியே ரொம்ப பிடிச்சி போச்சா என்ன? இல்ல, இது வரைக்கும் இந்த ரெண்டு கட்சிகளும் நாற்பது நாற்பத்தஞ்சு சதவீத ஓட்டுகள் வாங்கியிருக்காங்களா? நீங்களே சொல்லுங்க. ஒட்டு மொத்தமா இது வரைக்கும் தமிழகத்துல நடந்த தேர்தல்கள்ல திமுகவும் சரி அதிமுகவும் சரி ஐம்பது சதவீதம் இல்ல இல்ல நாற்பது சதவீதம் ஓட்டாச்சு அவங்க வாங்கியிருக்காங்களா? சொல்லுங்க, வாங்கியிருக்காங்களா? உங்களுக்கு பாஜக மீது இருக்கக்கூடிய தனிப்பட்ட வன்மத்தை ஏன் சார் இப்படி இன்டர்வியூல வந்து கக்கிட்டு இருக்கீங்க? அப்புறம் விஜய் குறித்து இந்த சேனல்ல கொஞ்சம் நல்ல விதமா பேசியிருந்தாரு. இந்த சேனல்ல ஓகேங்களா, இந்த சேனல்ல விஜய்க்கு முட்டு கொடுக்குற மாதிரி பேசியிருந்தாரு. ஆனா வேற வேற சேனல்ல விஜய் குறித்து எவ்வளவு மோசமால பேசியிருக்காரு தெரியுமா? ஒரு ஒரு சேனல்ல ஒவ்வொரு மாதிரி பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான சில விஷயங்களையும் நாம பதிவு செஞ்சே ஆகணும். நீங்க வாய் வியாபாரி வாய் வியாபாரி அப்படின்ற ஒரு வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வாய் வியாபாரி யார் தெரியுமா? வேற யாரும் கிடையாது, இந்த திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் தான். இவருக்கு இவ்வளவு வயசா இருக்கே, கொஞ்சமாச்சு கூச்ச நாச்சம் வேணாம். முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மனுஷன் ஒவ்வொரு சேனல்லையும் ஒவ்வொரு விதமா பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த இன்டர்வியூல இவர் என்ன சொன்னாரு? பாஜக வளர்ந்துடுச்சு, பாஜக இல்லைன்னு எவனாச்சும் சொன்னானா அவன் ஒரு அயோக்கியன் அப்படின்ற மாதிரி இவர் சொன்னாரா? ஆனா இவரு தான், இவருடைய இந்த வாய் தான் வேற சேனல்கள்ல பாஜக இங்க இல்லவே இல்ல, பாஜகவை இங்க யாருக்கும் பிடிக்கவே இல்ல, பாஜக வளர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரு. இந்த சேனல்ல இப்படி ஒரு உருட்டை உருட்டிட்டு வேற சேனல்ல வேற மாதிரியான ஒரு உருட்டை உருட்டுறாரு. திமுக ஆதரவு சேனல்கள்ல இவர் போய் பேசும் பொழுது திமுக பண்ண ஊழல்களை ஊழல்னு சொல்லாம அரசாங்கத்திற்கு ஒரு லாஸ் ஏற்பட்டிருக்கு, அரசாங்கத்திற்கு இவ்வளவு காசு லாஸ் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஏன் சார் திமுக இந்த டாஸ்மாக்ல மட்டும் எத்தனை ஆயிரம் கோடி ஊழல் பண்ணிருக்காங்க? அந்த விஷயத்த அந்த ஊழலை ஊழல்னு சொன்னாதான் என்ன?
எதுக்கு தமிழக அரசாங்கத்துக்கு லாஸ்ன்னு சொல்றீங்க? எவ்வளவு அழகா ஊழலை லாஸ்ன்னு சொல்றாரு பாத்தீங்களா? அரசாங்கத்திற்கு லாஸ் ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாரு பாத்தீங்களா? திமுகவுக்கு ஒயிட் வாஷ் பண்ற வேலையை தான் திரு மணி அவர்கள் மாதிரி இருக்கக்கூடிய தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகவாதிகள் பண்ணிட்டு வரானுங்க. ஏதோ திமுக அரசு ஷேர் மார்க்கெட்ல காசு போட்டு லாஸ் ஆன மாதிரி லாஸ் ஆயிடுச்சு லாஸ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. திமுக அரசுல திருட்டு நடந்திருக்கு, பல ஆயிரம் கோடி திருட்டு நடந்திருக்கு. ஒரு திருட்டுக்கு இப்படி நீங்க முட்டு தரீங்களே, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா சார்? இந்த ஆளு தான் கேட்பாரு திமுக ஆட்சியில என்ன இங்க பாலாறும் தேனாரும் ஓடுதான்னு. ஆனா இவரே தான் திமுக ஆட்சி வரணும் அப்படிங்கிறதுக்காக மத்த கட்சிகளை குறித்து அவதூறுகளை பரப்புவாரு. இதுல இவர் பேருக்கு கீழே மூத்த பத்திரிகையாளர்னு ஒரு டேக்லைன் வேற. மூத்த பத்திரிகையாளர்னு போடுறதுக்கு பதிலாக மூத்த கொத்தடிமைன்னு போட்டுக்கோங்க சார், அதுதான் உங்களுக்கு கரெக்டா இருக்கும். இவர் அப்படியே யோகிய சீகாமணி இங்க பாஜக பத்தி பேச வந்துட்டாரு. அங்க தப்பு நடந்திருக்கு, அங்க திருட்டு நடந்திருக்கு, திருடி இருக்காங்க, மக்கள் காசை கொள்ளடிச்சிருக்காங்க, ஊழல் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிட்டிங் மினிஸ்டரா இருந்தவரை தூக்கி உள்ள வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அவருடைய பதவியையும் புடுங்கி இருக்காங்க. பல அமைச்சர்கள் மீது, பல திமுக அமைச்சர்கள் மீது இருக்கக்கூடிய வழக்குகள் நிலுவையில இருக்கு. திமுக இருந்த ஒருத்தன் போதை பொருளா கிடைச்சிருக்கான், அவன் தான் கிங் பின்னா இருந்திருக்கான். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல சம்பந்தப்பட்டவ ஒரு திமுக ஆதரவாளன் அப்படின்றத நாம பார்த்திருக்கோம். இவ்வளவு நடந்திருந்தாலும், இதை விட பல மோசமான விஷயங்கள் நடந்திருந்தாலும் நீங்க திமுகவுக்கு இப்படி முரட்டுத்தனமா முட்டு தரீங்களே, உங்க மூஞ்சிய கண்ணாடியில பார்த்து தூணு நீங்களே துப்பிக்கோங்க சார். அவ்வளவுதாங்க சின்ன கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ போல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.